Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நமது சகோதரி ராஜவேணி அம்மா பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து அதாவது நாடியில் காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படிங்கிறத பற்றி இப்போது தெளிவாக பேசுவாங்க. வாங்கம்மா வாங்க.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்ச குரு சுக்ர சனி பெயச்ச ராகுவே கேதுவே நமக. வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சி கழகத்தில் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஜோதிட அறிஞர்களுக்கும் அறிஞர் ஆர்வலர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கும் தமிழ்வாழ் மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொன்னான தருணத்தில் என்னை பெற்றெடுத்த தாய் தன்னையும் வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கொடுத்து என்னோட ஆசான்களையும் வணங்கி இந்த ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படின்னு. இப்போ காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் அந்த உறவு எப்படி போகுதுன்னா திருமணத்தில் தான் முடிய போகுது. அப்போ திருமணம் அப்படின்னா நமக்கு மங்களம் அப்படின்னு ஒரு தமிழ் அழகான வார்த்தை இருக்குது. அந்த மங்களத்துக்கு அதிபதி வந்து நம்ம முருகப்பெருமான் தான். அவரோட ஸ்தலத்தில் உட்காந்து நம்ம இந்த திருமணத்தை பற்றி பேச போகிறோம். அந்த மங்களமும் நல்லா, அதாவது செவ்வாய் பகவானும் நல்லா இருக்கணும், கலசரகாரன்னு சொல்கிற சுக்கிர பகவானும் நல்லா இருந்தால் தான் அந்த திருமணத்துக்கு போகும். இப்போ அதிகப்படியாக காதல் திருமணம் எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது, எந்த தசாபுத்தியில் நடக்குது, யார் யாருக்கு நடக்குது அப்படின்னு நம்ம எடுக்கிறப்போ காலப்புருஷ தத்துவ அடிப்படையில் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் அதிகமாக காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது காலப்புருஷனுக்கு அஞ்சாவது வீடும் பதினொன்றாவது வீடும் இருக்குது. ஆக்சுவலாக எல்லா லக்னக்காரங்களுக்குமே காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தசையும் புத்தியும் ஒத்துழைச்சா மட்டும்தான். அதிகப்படியாக சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் நடக்கிறது ஒரு ஆராய்ச்சி. இரண்டாவதாக அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடிய தசை வந்து சுக்கிர தசையாக வருது. அவங்களுக்கு இளமை பருவமாக வர்றதுனால அந்த சுக்கிரன் வந்து ஒரு சுகவாசி, எப்பயுமே தன்னை வந்து ஒரு அழகுபடுத்திக்கிறதும் தன்னை மேன்மையாக வச்சுக்கிறதும் அடுத்தவங்கள்ட்ட தன்மை ஒரு கவர்ச்சியை காட்டிக்கிறதுமே சுக்கிர பகவானோட இதாக இருக்கும். அவர் எப்பயுமே உல்லாசம், சல்லாபம், ரசனை இந்த மாதிரி ஒரு காதல் கவிதையாக போயிட்டுருப்பார். அந்த குழந்தைகளுக்கு அந்த பருவ வயசு வர்றதுக்கும் இந்த சுக்கிரனோட தசை வர்றதுக்கும் அவங்க ஈஸியாக அந்த காதல் வலையில் அப்படின்னு விழுந்துடுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மிருகசீர்ச்சம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது வரக்கூடிய தசை வந்து ராகு பகவான் தசை. ராகு அப்படின்னாவே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு போகக்காரகன்.
ஒரு மாய விளையாட்டை ராகுவோட குணாதிசயங்கள் இருக்கும். அந்த பருவமும் வர்றப்ப இவங்களுக்கு அந்த ராகு தசையும் வர்றப்ப அவங்களுக்கு அந்த வலையில் விழுந்துடுறாங்க. இது இயற்கையாக பார்த்தா ஒரு காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க ஒரு பத்தொம்போது இருபது வயசு அந்த பசங்களுக்கு இது இயற்கையாக வந்துடுது. இவங்க காதலில் விழுந்துடுறாங்க. நாங்கள் காதலிக்கிறோன்னு எங்ககிட்ட கேட்குறாங்க. ரெண்டாவது திருமணத்துக்கு போகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து அதை எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஈஸியாக காதலை விழுகக்கூடிய சமயமும் நட்சத்திரமோ ராசியும் இவங்களாம் இருக்காங்க. ஆனால் நாங்களும் சிம்மலக்னம் தானா, எங்களுக்கு அந்த மாதிரி காதல் திருமணம் நடக்கலைன்னு நீங்கள் கேட்க வேண்டாம். எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பில் தசையும் புத்தியும் இணைஞ்சால் மட்டும்தான் அதுக்கு போகும். இப்போ ஓகேங்க, நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு எப்படி கட்டத்தில் கிரகங்கள் இருந்தால் நமக்கு அந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணம் போட்டு காமிச்சிருவோம். இப்போ நீங்கள் எந்த லக்னம் வேணா எந்த லக்னம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த ராசி கட்டத்தில் வந்து செவ்வாயும் புதனும் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு வந்து காதல் திருமணத்துக்கு போகுது. அதே மாதிரி செவ்வாய் வீட்டில் புதன் இருந்தாலும் காதல் திருமணத்துக்கு போகுது. அதே மாதிரி புதன் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் காதல் திருமணத்துக்கு போகுது. செவ்வாய்க்கும் புதனுக்கு திரிகோணத்தில் ராகு இருந்தாலும் காதல் திருமணத்துக்கு போகுது. அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்தில் கேது பகவான் இருந்தால் காதல் திருமணமாக போகுது. ஆனால் அது கலப்பு திருமணமாக போகுது. இந்த மாதிரி நீங்கள் கட்டத்தை வச்சு உங்கள் கட்டத்தில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து இது காதலுக்கு போகுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நாங்கள் நீங்கள் கே கேட்கலாம், நாங்கள் கா எங்கள் கட்டத்தில் வந்து செவ்வாய் புதனும் சேர்ந்துருக்கு, நாங்கள் இப்போ காதலிப்போமா அப்படின்னு சில அந்த டீனேஜ் பசங்க கேட்குறாங்க. நாங்கள் ஜாதகம் பார்க்குறப்ப கேட்குறாங்க. அவன் நீங்கள் காதலிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அது திருமணத்து வரைக்கும் போகுமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அது எப்படி திருமணத்து வரைக்கும் போகும் அப்படின்னா, அஞ்சாம் அதிபதி போய் ஏழில் உட்காந்தா அது திருமணத்து வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை அஞ்சாம் அதிபதி போய் எட்டில் வந்துட்டாருன்னா அந்த காதல் திருமணம் வந்து ஒரு ஃபெயிலியர் ஆயிரும், அதனால் ஒரு அசிங்க அவமானமாக படும் படும். அதே அந்த ஐந்தாம் அதிபதி செவ்வாயோ சனி பகவானாக இருந்தால் அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் உங்களுக்கு ஒரு விபரீதம் கொடுத்துரும். அதில் உங்களுக்கு காதல் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த கிரகம் ஒத்துழைக்குது, அது திருமணத்துக்கு போக விடலை அப்படின்னு நம்ம தெளிவாக எடுத்து சொல்கிறோம். இதே கா ஐந்து ஐந்தாம் அதிபதி ஒரு பதினொன்றாம் அதிபதி தொட்டுருச்சுன்னா அது திருமணத்தை வரைக்கும் போகுது. ஆனால் அது பெருசாக ஒரு ஒரு அந்நிய உண்ணியமாக இருக்காங்களா அப்படின்னா அவங்களோ அவங்களோட தசா புத்திகளை வச்சு அடுத்து நம்ம எடுக்கணும். இதே ஐந்தாம் அதிபதி ஒரு மூணாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தொட்டுருச்சுன்னா அவங்க வீட்டை விட்டு வெளியில் போய் ஒரு கோயிலில் திருமணம் பண்ணிக்கிற அமைப்பு இருக்குது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மூலமாக திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி அவங்க காதல் பண்ணுறவங்களுக்கு இந்த அமைப்பும் இருக்குது. அடுத்து திருமணத்துக்கு போகுதா போகலையா அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்க, இப்போ நாங்கள் காதல் பண்ணுறோம், எங்களோட டீனேஜ் வயசில் இதில் நாங்கள் சிக்கியிருக்கோம். இது எங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காதலனோ காதலியோ வருவாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போது அந்த அஞ்சாம் அதிபதி போய் ஒரு சூரிய பகவானாக இருந்துட்டாருன்னா அவங்க வந்து ஒரு கம்பீரமான தோற்றமாக இருப்பாங்க, ஒரு அதிகாரமிக்க ஆளாக இருப்பாங்க. அவங்களோட தன்னோட காதலை வந்து எளிமையாக அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆமாம், நாங்கள் வந்து ரெண்டு பேருமே இப்படி பழகுறோம், எங்களோட திருமணத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு அவங்க பெற்றோர்கிட்ட சொல்ல அதிக வாய்ப்பு இருக்குது. அதே சந்திர பகவானாக இருந்துட்டாருன்னா கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பார். அவங்களோட அந்த அவரோட காதலை போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறக்கே கூச்ச சுபாவப்படுவார். அவங்க வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி அந்த காதல் நிர்ணயம் பண்ணி கல்யாணத்து வரைக்கும் போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். ஏன்னா சந்திரன் வந்து நிலையில்லாத கிரகம், தன்னோட மனசை அடிக்கடி மாற்றிக்குவார். அதே மாதிரி இந்த காதல் பண்ணுற பொண்ணோ பையனோ தன்னை அடிக்கடி மாற்றிக்குவாங்க. இதே புதன் பகவானாக இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு துருதுரு வளர்ந்து உடுத்து போகிற தன்மை கொண்ட புதன் பகவான் இரட்டை குணம் கொண்டவர். ஒரே சமயத்தில் ரெண்டு பேர்த்தோட பழகுவாங்க, ஒரு காதல் கவிதையில் எழுதுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட நபர்கிட்ட கொடுக்காம இவங்களே வச்சுக்குவாங்க. அதெல்லாம் அந்த காதல் அந்த காதல் வந்து அவங்களுக்கு பெரிய நன்மை கொடுக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இதே குரு பகவானாக இருந்துச்சுன்னா நாங்கள் பண்ணுற காதல் வந்து ஒரு தெய்வீக காதல், நாங்கள் உண்மையாகவே நேசிக்கிறோம், நாங்கள் வந்து வீட்டில் சொல்கிறோம் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்கிற அளவுக்கு போய் எடுத்து சொல்லி அந்த காதலை நிறைவேற்றுவாங்க. இதே சுக்கிர பகவானாக இருந்துச்சுன்னா அவங்களோட காதலனே அழகாக இருப்பாங்க. அவங்க ஒரு உல்லாசம், சலாபம், ஒரு சினிமா, கடற்கரை நிறைய செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த இடத்துக்கு போய் வந்து அவங்களோட அந்யோன்யத்தை நெருக்கப்படுத்திக்குவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு சுகவாசியான கிரகம், அதனால் அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. இதே ராகு பகவானாக இருந்துச்சுன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இங்கேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு டூர் ஆட்ட போகிறது, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி இந்த கிஃப்ட்டுகளை பரிமாறிக்கிறது, இந்த மாதிரி குணம் கொண்டு அவங்களோட காதலை வளர்த்துக்குவாங்க. இதே கேது பகவானாக இருந்துச்சுன்னா அந்த காதலிக்கிற நபர் வந்து கொஞ்சம் பெருசாக அதை வெளிப்படுத்திக்காமல் மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. ஆனால் அந்த ராகு கேது சனி காரகத்துவம் கொண்ட காதலர்கள் வந்து தன்னோட வயசுக்கு சின்ன வயசு பொண்ணாக இருந்துச்சுன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசு ஆணாக இருந்துச்சுன்னா தன்னை விட ஐ வயசுக்கு மூத்த பொண்ணு, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கேரக்டர்லாம் அவங்களோட காதல் பண்ணுவாங்க. இதே கேது பகவான் இருந்துச்சுன்னா ஒரு தலை காதலாட்டம் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமே அந்த காதல் மறைச்சிக்குவாங்க. நீங்கள் காதல் பண்ணுற நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட குணாதிசயத்துக்கு மேலே அதை திருமணத்துக்கு கொண்டு போக முடியுமா முடியாதா அப்படின்னு நீங்கள் வந்து யோசனை பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நீங்கள் சொல்கிற தசாபுத்தி எல்லாமே எங்களுக்கு வந்து காதலை நாங்கள் பழகி எங்கள் வீட்லேயும் சொல்லி நாங்கள் காதல் திருமணம் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் தம்பதியாக இருக்கோம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வேலிமலை முருகன் கோயில், அதாவது நாகர்கோவிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே வந்து வள்ளி அம்மைக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடைபெற்ற இடம். ஏன்னா வள்ளி அம்மையும் முருகப்பெருமானும் காந்தர்வ கல்யாணம் பண்ணவங்க. அங்கே வந்து ஒரு வேள்வி, அதாவது காதல் வேள்வி செஞ்சு தான் முருகப்பெருமான் வள்ளியம்மனை திருமணம் பண்ண இடம். அந்த இடத்துல வந்து உங்களோட காதல் பிரச்சனையில் கல்யாணம் பண்ணவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு குளிர்ச்சியெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுதலை ஆயிரும். அதே சமயம் காதலில் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், தற்சமயமாக பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா அது கோச்சார கிரகம் மூலயமா ஏதோ கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு காரணம் பார்த்தா கேது பகவான் மட்டும்தான் பிரித்து வைப்பார். ஆனால் கேது பகவான் பிரித்து வைக்கிற காரகத்துவங்கள் மீண்டும் எப்போ சேருவாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு போகணும். ஏன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் தான் ஒன்பது நவகிரகங்கள் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்காரு. பிள்ளையார்பட்டி விநாயகர் வந்து சூரியனை நெற்றி பொட்டுலையும், சந்திர பகவானை தன்னோட தொப்புள்ளையும், செவ்வாய் பகவானை தன்னோட வலது தொடையிலையும், புதன் பகவானை வலது தோள்பட்டையிலையும், இந்த சைடு புதன் ராகு சனி பகவானும் சுக்கிரன் இடது கைக்கிளையும் வச்சு நவகிரகங்கள் அம்சமாக நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர் இருக்கார். அதனால் இப்போ பிரிஞ்சு போன குடும்பங்களும் பிரிகிற தருணத்தில் இருக்கிறவங்களும் அங்கே போய் வேண்டிட்டா நீங்கள் பிரியாமல் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக நடத்திக்கலாம் அப்படி. இதெல்லாம் காதல் திருமணத்துக்கான ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ். செகண்ட், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கிறப்ப அங்கேயுமே நம்ம வந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் தான் எடுக்கணும். செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், ஆணாக இருந்தால் கலசரகாரன் சுக்கிரனையும், பெண்ணாக இருந்தால் செவ்வாய் பகவானையும் பார்க்கணும். அங்கே ஏழாம் அதிபதியும் பார்க்கணும். ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால் இளமை திருமணத்தில் முடிச்சிடும். அவங்களுக்கு இளமை திருமணமா, ரெண்டு தார திருமணமா, முதுமை திருமணமா, இன்னும் அடுத்த முதுமை திருமணமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். மேற்கொண்டு அந்த களத்தில் இருக்கிற கிரகங்கள் வேறுபட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு தான் போகும். எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்கு நிறைய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். அப்போ ஏன் ஒரு இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசை தாண்டி திருமணம் நடக்கலை அப்படின்னா ஒரு சில காரணங்கள் மட்டும்னால தான் திருமணம் நடக்காமல் இருக்குது. நாங்கள் பார்த்த ஜாதகத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பையனுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா ஒரே ஒரு காரணம், ரெண்டு காரணம் நம்ம எடுக்கலாம். அப்போ அந்த ஜாதகத்தை வச்சு என்ன காரணம் அப்படின்னு எடுக்கிறப்போ அவங்க வந்து ஒரு முன்னோர்கள் வந்து அவங்க தாத்தா வழியில் ஒரு கல்யாணம் இல்லாமங்களோ, கல்யாணம் இல்லாத ஆளுகளோ, இல்லை குழந்தை பிறக்காமல் கல்யாணமாகி குழந்தை இல்லாத ஆளுகளோ இறந்துருப்பாங்க. அவங்க சொத்தை வந்து நம்ம தாத்தா யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பார். அவங்ககிட்ட இருந்த தாத்தா பிடுங்கல, இருந்தாலும் என்னோட சின்ன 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 அதாவது சின்ன அண்ணன் தானா அப்படின்னு சொல்லி அவங்களோட சொத்தை இவங்க வச்சு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த ஒரு வருஷம் அந்த கும்பிட்ற வரைக்கும் அந்த பங்காளிகள்லாம் சேர்ந்து அவருக்கு என்ன சடங்கு செய்யணுமோ செஞ்சுட்டு அவங்கள விட்டுருவாங்க. அடுத்த தலைக்கட்டு வர்றப்ப அந்த தாத்தாவை நினச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சொத்தை மட்டும் இவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ அந்த ஆத்மா என்ன செஞ்சிருக்குன்னா, நமக்கு ஒரு குடும்பம் இருந்து குழந்தை இருந்திருந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு அந்த thithi தர்ப்பணம் கொடுத்துருப்பாங்கல்ல அப்படின்னு அது வருத்தப்படுவாங்க. கொஞ்ச நாள் போக போக அந்த ஆத்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒரு கல்யாணம் இல்லாத ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அந்த கல்யாணம் இல்லாத ஸ்டேஜை வந்து அந்த முன்னோர்கள் கொடுத்துருவாங்க. அப்போ அவங்களோட ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்குறப்போ நம்ம கேட்போம், ஏங்க இப்படி குழந்தை இல்லாமையோ கல்யாணம் ஆகாமையோ உங்கள் வீட்டில் யாராவது இறந்துருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்போ, ஆமாம் எங்கள் பெரிய தாத்தா இப்படி இறந்தார், அந்த சொத்தை வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அனுபவிச்சார், அதுக்கப்புறம் நாங்கள் வச்சிட்ருக்கோம், அதுக்கப்புறம் நாங்கள் thithi தர்ப்பணம் கொடுக்கல, ஏன்னா எங்களோட இது மாறி போச்சு, நாங்கள் ரொம்ப தூரமாக வந்துட்டோன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் மீண்டும் சொல்லணும், இல்லை அந்த தாத்தா பாட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு thithi தர்ப்பணம் கொடுக்கணும். அது அந்த thithi தர்ப்பணம் கொடுக்குறத நம்ம எப்பவுமே ராமேஸ்வரம் தான் போவோம். ராமேஸ்வரத்தை அடுத்தும் நம்ம ஸ்டேட்டில் அந்த கோயில் இல்லை, பக்கத்து ஸ்டேட்டில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ஏன்னா அந்த துர்மரணம் அடைஞ்சவங்களுக்கு வந்து அந்த கோயிலை போய் ஒரு thithi தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு குளிர்ச்சி பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் விரைவில் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காதல் திருமணமாக நிச்சயிக்கப்பட திருமணமா அப்படின்னு அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன ஒரு இறைவன் கொடுப்பனை போட்டிருக்காங்களோ அதை ஆராய்ஞ்சு அந்த மாதிரி நடத்திக்கிட்டால் ஒரு திருமண வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு சிறக்கும் நான் சொல்லிக்கிறேன். இன்னும் மீண்டும் திரும் இன்னும் வாய்ப்பு கிடைக்கிறப்ப திருமணத்தை பற்றி பேசுவோம். இந்த வாய்ப்பை நல்கிய என்னோட வாழப்பாடி பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே என்னை விட சீனியராக இருக்கிறீங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மைக்கு பிடிச்சிருக்கேன், அதில் எனக்கு வார்த்தையே வரல. இருந்தாலும் ரொம்ப நன்றி. Thank you, thank you sir.
நன்றிங்கம்மா, நன்றி.